தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நமக்கு முன்னால் வாழ்த்துரை வழங்கக்கூடிய கண்ணியத்துக்குரிய சகோதரர் ஜஸ்டின் ராஜ் அவர்கள் இந்த போதை விஷயங்களில் மிகவும் அதில் உள்ள போய் அடிக்ட் ஆகக்கூடிய மக்களுக்காக காலேஜு ஸ்கூல்லெல்லாம் போயிட்டு அவேர்னஸ் ப்ரோக்ராம், அதாவது விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்துறது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு உளவியல் ரீதியாக, சைக்காலஜி ரீதியாக அதிலேருந்து எப்படி மீண்டு வரணும், அதனுடைய தாக்கங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு கல்லூரிகளிலும் அதே போல் ஸ்கூல்லெல்லாம் போயிட்டு அதுக்கான விழிப்புணர்வு இந்த நிகழ்வை நடத்தக்கூடியவங்க. அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு அவர் பொருத்தமாக இருப்பார் என்று கருதி நம்முடைய பேரவையின் சார்பாக அழைப்பு விடுக்கப்பட்டது. அவருடைய அறிமுகத்தை உங்கள் முன்னால் கூற வேண்டும் என்பதற்காக அது இங்கே சொல்லப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் அவருடைய வாழ்த்துரை இனிதே ஆரம்பமாகும்.
இந்த நல்ல மாலை வேளையில் உங்கள் கூட இருப்பதை நினைத்து நான் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். குறிப்பாக இந்த மாலை வேளையில் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற அனைத்து அஹ், தலைவர்களுக்கும் மத போதகர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக ஃபைசுல்லா அஹ், புகாரி பிரதர் எனக்கு நல்ல ஒரு பழக்கம், நாங்கள் அடிக்கடி சந்திப்பதுண்டு. நிறைய மேடைகளில் நாங்கள் ரெண்டு பேரும் பேசியிருக்கிறோம். நிறைய அஹ், மக்களுக்கு சமூக சேவை பணியாற்றுவதில் அருமையான சகோதரர் பைசுல்லா பிரதர் ரொம்ப ஆர்வம் காட்டுவார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு எனக்கு அவர் கொடுத்ததுக்கு அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஹ், கொடுக்கப்பட்டிருக்கிற நேரம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால சுருக்கமாக பேச ஆசைப்படுகிறேன். நான் என்னுடைய ஸ்டூடெண்ட் கவுன்சிலராக அநேக பள்ளிகள், கல்லூரிகள், மாணவர்களுடைய மத்தியில் நான் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். கடந்து போன பதினெட்டு வருஷமாக மாணவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற மாற்றங்கள், அவங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற பிரச்சனைகள் என்ன என்பதை ஆராய்ந்து அவர்களுக்கு சரியான வகுப்புகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். I C P F என்கிற ஒரு ஆர்கனைசேஷன், இது கிட்டத்தட்ட இந்தியாவில் இருபத்தி ரெண்டு ஸ்டேட்டில் இருக்குது. உலக நாடுகளில் இருபது நாடுகளில் இந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய மாநில தமிழ்நாடினுடைய பொறுப்பாளராக நான் இருந்து இந்த பணிகளை செய்து வருகிறேன். இந்த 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 குறிப்பாக இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பேரவை, குறிப்பாக இந்த ஹிஜ்ரி புத்தாண்டை முன்னிட்டு நீங்கள் நடத்துகிற இந்த தமிழ் மாநில இமாம்கள் பேரவைக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு தெரியல இது எப்படி இதுக்கு முன்னாடி நடந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த வருஷம் உங்களுடைய அந்த நோட்டீஸில் போதை விழி ஒழிப்பு விழிப்புணர்வு பொதுக்கூட்டம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு, அது சந்தோஷமாக இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கெல்லாம் இருக்கிற மாணவர்கள் சரி மக்களும் சரி ஒரு போதையாக தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்களுடைய வாழ்க்கையே மாறி போச்சு. இன்னைக்கு மக்கள் சூழ்நிலைகள்லாம் மாறி போச்சு. முன்னாடியெல்லாம் நம்முடைய பெற்றோர்கள் என் பிள்ளையை பெற்று போட்டால் போதும் தானாக வளரும் அப்படின்னு நினைச்சாங்க. இன்னைக்கு நம்ம கூட இருந்தால் கூட அது வளர மாட்டுக்கு. அது ஒரு வழியில் போகுது, நம்ம ஒரு வழியில் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ போதை என்கிற இந்த விஷ கிருமி மனுஷனை அழிக்கிறது, மனித வாழ்க்கையை சீரழித்து கொண்டு இருக்கிற ஒரு காலகட்டம். பிள்ளைகளை நல்ல ஸ்கூல்ல சேர்க்கிறோம், நல்லா படிக்க வைக்கிறோம், நல்ல வேலை வாங்கி கொடுக்குறோம், நல்ல திருமணம் நடத்தி அவங்களுடைய எதிர்காலத்தை எல்லா பேரண்ட்ஸும் ரொம்ப உற்சாகமாக அவங்களுக்கு வழிகாட்டுறாங்க. ஆனால் நம்ம ஒரு பக்கம் நம்முடைய பிள்ளைகளுக்கு வழிகாட்டும் போது நம்மை அறியாமல் ஒரு சில வழி, தவறான வழிகளை நம்முடைய பிள்ளைகள் சென்று சேர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இங்கே எந்த ஒரு பேஷாலிட்டியும் கிடையாது, இதில் சின்னவன் பெரியவனும் கிடையாது. நிறைய மாணவர்கள், நிறைய பிள்ளைகள் அழிந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு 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 சென்டென்ஸ் ஒரு புத்தகத்தில் படித்தேன். இலக்கு இல்லாத வாழ்க்கை துடுப்பில்லாத படகு போன்றது. அது காற்றுக்கு வேணா அசையலாம், ஆனால் அது கரையே சென்று சேராது. இன்னைக்கு நிறைய மாணவர்களுடைய வாழ்க்கை இலக்கு இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்கு. அவன் படிக்கணும், லட்சியத்தை அடையணும் அப்படிங்கிற நிறைய மாணவர்களுடைய வாழ்க்கை மாறி போச்சு. ஒரு பக்கத்துல இந்த புகையிலை, நம்ம சொல்ற இந்த பொருட்கள் அவனுடைய வாழ்க்கையை சீரழிக்குது. அவனை அறியாமலே அதுல விழுந்துடுறான். அவன் எப்படி மாட்டுகிறான், எப்படி அவனை விழ வைக்கிறாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. நிறைய வகையான போதை வஸ்துக்கள் நம்முடைய நாட்டில் மிக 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 சுலபமாக கிடைக்குது. மாத்திரை வடிவில் கிடைக்கிறது, இன்ஜெக்ஷன் வழியில் கிடைக்கிறது. பெண் நிப்பிள், நான் ஒரு கேஸ் ஒரு கேஸுக்கு நான் போய் உட்கார்ந்துருக்கிறேன். அந்த ஒரு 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 பையனுடைய மொ வச்சிருக்கிற பென்னு, ஸ்கூல் பென்னு, அவன் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிற பேனாவில் அந்த நிக்கோடினை கலந்து வச்சிருக்கிறாங்க. அவன் சும்மா கிளாஸில் உட்காந்துருக்கும் போது அந்த பேனாவை அப்படியே வாயில் அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பான். அதுதான் அவனுடைய அந்த போதையினுடைய அந்த ருசியை அவன் உணர்றான். அப்போ அவனுக்கு அந்த கிளாஸ் டீச்சர் கிளாஸ் டீச்சராக தெரிய மாட்டாங்க, அவனுக்கு வேற மாதிரி தெரிவாங்க. இன்னைக்கு நிறைய மாணவர்களை அழிப்பதற்கு இப்படிப்பட்ட போதை வஸ்துக்கள் ஒரு காலத்தில் எங்கேயாவது ஒரு பொட்டனோ பொட்டலமாக கட்டி கொடுப்பாங்க. இப்போ அதை ரொம்ப சிம்பிளாக வாயில் போடுற ஒரு சாக்லேட்டாக கொண்டு வந்துட்டாங்க, ஒரு முட்டாயாக கொண்டு வந்துட்டாங்க, ஒரு பென் நிப்பிளில் கொண்டு வந்துட்டாங்க. நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் இதை பப்ளிக்கில் எடுத்துகிட்டு போனால் நம்ம மாட்டிக்கிடுவோம் அப்படிங்கிறதுக்காக மிக இலகுவாக பிள்ளைகள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறாங்க. இது இந்த போதை வஸ்துக்கள் ஒரு மனுஷனை மனுஷனாக அல்ல மிருகமாக மாற்றுகிறது. அவன் மிருகமாக மாறி விடுகிறான். நிறைய போதை வஸ்துக்கள் உண்டு. கஃபின் அப்படின்னு ஒரு ஒரு போதை இருக்கிறது, கஞ்சான்னு ஒன்று இருக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எத்தனால் ஒன்று இருக்குது, நிக்கோடின் ஒன்று இருக்குது, புகையிலை அபினின்னு ஒன்று இருக்குது, இப்படி ஹொக்கைன், இப்படி நிறைய வகைகள் புகையிலை மக்கள் மத்தியில் மிக அழகாக கிடைக்குது. இன்னைக்கு உலகத்தில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு புற்றுநோய் கேன்சர் உருவாகுவதற்கு முக்கிய காரணமே இந்த புகையிலை தான். மூன்றில் ஒரு பங்கு கேன்சர் உருவாவதற்கு இது இது முக்கிய காரணமாக இருக்கிறது. அப்போ இந்த புகையிலை நம்ம எடுக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளை தேடி கொண்டாந்து கையில் கொடுத்துட்டு போகிறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. செவ்வாப்பேட்டையில் நான் ஒரு தடவை நான் ஒரு டீ கடையில் இப்படி நின்றுக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய பக்கத்தில் ஒரு மனுஷன் ஆஃப் லுங்கி உடுத்துக்கிட்டு ஒரு முக்கால் மணி நேரமாக நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு திடீர்னு ஒரு ஆட்டோல இருந்து ஒரு இளம் பெண், ரெண்டு பிள்ளைங்க வர்றாங்க. நல்ல ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்க அந்த பொண்ணு, காலேஜில் படிக்கிற, நல்ல டீசெண்டாக தெரிகிறா. அவன் வந்து நிற்கிறா, இவன் உள்ளே இருந்து எடுக்கிறான், அந்த ஆட்டோவில் இருக்கிற அந்த பொண்ணுக்கிட்ட கொண்டு கொடுக்குறான், பணத்தை வாங்குறான். அப்போ ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் அப்படின்னு இது பார்க்கறது இல்லை. கேரளா மாநிலம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப பிரபலமான மிக அழகுள்ள கடவுளின் சொந்த பூமின்னெல்லாம் நம்ம சொல்லும் பொழுது கேரளா மாநிலத்தில் ஒரு பக்கம் இளைஞர்களை அழித்து கொண்டு இருக்கிறது. கொச்சின் போன்ற பகுதியில் அங்கெல்லாம் பார்க்கும்போது மாணவர்கள், சிறுவர்கள், குழந்தைகள் எல்லாரும் இந்த கஞ்சா பிள்ளைகள் அழிந்து கொண்டு இருக்கிறாங்க. ஒரு அம்மா இன்னைக்கு நான் காலையில பிரதர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னேன், பெத்த தாயை கூட அவனுக்கு தாயா பார்க்க தெரிய மாட்டுக்கு இது சாப்பிடும் பொழுது. ஒரு பெத்த அம்மா, ஒரு தன்னுடைய பெத்த அம்மா தான் கூட பிறந்த சகோதரிய தன்னுடைய அண்ணனையோ தம்பியோ வீட்டில் விட்டுட்டு போகிறதுக்கு பயப்படுறாங்க. இன்னைக்கு கேரளாவில் பார்க்கும்போது அவ்வளோ கேசஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல பதிவாகி இருக்கிறது, அவ்வளோ கேஸுகள். காரணம் இந்த போதை வஸ்து. இந்த போதை வஸ்துல இருக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு பொருட்களும் மிக வேதனைக்குரிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் இந்திய நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவு செய்து இந்த புகையிலையினுடைய பாதிப்புகளாய் அடைந்திருக்கிற மக்களுக்கு மருத்துவ உதவிகள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா புகையிலையை நிப்பாட்ட முடியல. கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்று மில்லி கிராம் நிக்கோடினை ஒரு மனுஷன் ஒரே நேரத்தில் அவன் எடுத்தாம்னா அவனுடைய உயிருக்கே ஆபத்தா போயிடும். ஆனா ஒவ்வொரு புகையிலையிலையும் ஒவ்வொரு இந்த போதை வஸ்துக்கள்லையும் நிக்கோடினை ஆட் பண்றாங்க. இந்த நிக்கோடின் உள்ளே இருக்கிறதுனால சீக்கிரத்தில் அவங்களுடைய அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மரண அபாயத்தை அவங்க எதிர்கொள்ள முடியும். ஒரு ஒரு அறிக்கை சொல்லுகிறது, ஒரு சிகரெட்டை ஒரு மனிதன் எடுக்கும் பொழுது அவனுடைய ஆயுள் காலத்துல பதினாலு நொடிகள் குறைகிறதாம்.
ஒரு சிகரெட்டில் ஒரு மனுஷனுடைய பதினாலு நொடிகள் டவுன் ஆயிருச்சு அப்படின்னா அவன் வாழ போகிற வருஷத்துல ஒரு சிகரெட்டு குடிச்சிட்டு வரும்போது பதினாலு நிமிஷம் குறையுது. கிட்டத்தட்ட இது அப்படி என்னதான் இருக்கு, கிட்டத்தட்ட நாலாயிரம் வகையான கெமிக்கலை ஒரு சிகரெட், ஒரு கஞ்சா இல்லைன்னா ஒரு கொக்கைன்ல வைக்கிறாங்க. நாலாயிரம் வகை பொருட்களை இதில் மிக்ஸ் பண்றாங்க. சாதாரண விஷயம் இல்லைங்க. நம்ம நினைக்கிறோம் புகையிலை பற்றி ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகிற ஒரு சிகரெட்டை இழுத்துட்டு போயிட்டு போயிடுறோம். ஆனால் ஒரு சிகரெட்டாக இருக்கட்டும், ஒரு பீடியாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஹொகேனாக இருக்கட்டும், இதில் வைக்கிற நாலாயிரம் வகையான கெமிக்கல், கார்போ மோனாக்சைடு, நெப்துலின் பாருங்க, இதெல்லாம் இந்த கரப்பாம்பூச்சியை கொல்றதுக்கு பயன்படுத்துகிற மருந்து, ஆசிட் பாத்ரூம் யூஸ் பண்ணுற மருந்து, நியூக்ளியர் நம்முடைய இந்த ராக்கெட் ஏவுகணைக்கு பயன்படுத்தப்படுகிற அந்த அதுக்கு கொடுக்கப்படுகிற ஃபியூல், இது எல்லாமே இந்த இந்த போதை வஸ்துக்குள்ள இவங்க கொண்டு வராங்க. ஒரு ம ஒரு ஒரு பையன் நல்ல நிலைமைக்கு மேலே வரணும்னு அவன் அவனை ஆசையாக வளர்க்கிற தாய் தகப்பன் எல்லாருமே இன்னைக்கு பிள்ளைகளை நினைச்சு வருத்தப்படுற ஒரு காலத்தில் இருக்கிறாங்க. ஒரு தடவை மாமேதை சாக்ரடீஸ் சாக்ரடீஸ் வந்து ஒரு தடவை அவருடைய ஒரு நான் அவனுடைய ஒரு ஸ்டூடெண்ட்டை கூட்டிகிட்டு கடல் பக்கமாக அப்படி நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பையன் கேட்குறான், அந்த ஸ்டூடெண்ட் கேட்குறான், சாக்ரட்டிஸை பார்த்து, மாமேதையை பார்த்து கேட்குறான், ஐயா நான் நல்ல வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறான். உடனே அவர் என்ன பண்றாரு, அந்த கடல் தண்ணியில் அவரை பிடிச்சி தலையை பிடிச்சி முக்குறார். அப்போ உடனே அவன் ரொம்ப பதறிக்கிட்டு தலையை போட்டு ஆட்டிக்கிட்டு வேகமாக மேலே வந்துட்டு என்னைய என்னையும் கொல்ல பார்க்குறீங்க அப்படின்னா. நான் சொன்னேன், இப்போ உனக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறார். அவர் அவன் சொல்கிறான், எப்படியாவது மேலே வரணும், தண்ணிக்குள்ளேருந்து மேலே வரணும், சீக்கிரமாக வரணும், வேகமாக வெளியில் வரணும் அப்படி தான் நினச்சேன் அப்படின்னா. அப்போ அவர் சொல்லிக் கொடுக்குறாரு, அந்த அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு, உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறணும்னா ஒவ்வொரு நிமிஷமும் சீக்கிரமாக மேலே வர்றதுக்காக நீ முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்பந்தான் உன்னுடைய வெற்றியை பார்க்க முடியும். இன்னைக்கு நிறைய மாணவர்களை இந்த போதை வஸ்து அவனுடைய எதிர்காலத்தை, அவனுடைய இலக்கை அடைய முடியாம கொண்டு போயிருது. அவன் பிறக்கும்போது படிக்கும்போது நல்ல ஸ்கூல், நல்ல பேரண்ட்ஸ், நல்ல வாழ்க்கை எல்லாமே நல்லா போய்கிட்டு இருக்கு. ஆனால் என்ன செய்யறது, அவனுடைய வாழ்க்கை அவனுக்கு ஒரு பாடம். அவன் போன ஃப்ரெண்ட்ஸ், அவன் நண்பர்கள். எனக்கெல்லாம் என்னுடைய பையன் டென்த்து இப்போ முடிச்சிட்டான். ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில் போகணும்னு கேட்குறாங்க ஐயா, ஆனால் எனக்கு அனுப்ப முடியலை. எனக்கு ஒரு பக்கம் வருத்தம், என் பையனை எல்லாரும் கூடயும் பழகணும், அவன் பேச, நம்மெல்லாம் அந்த சந்தோஷத்தை அனுபவித்தோம். ஃப்ரெண்ட்ஸ் கூட கிரிக்கெட் விளையாண்டோம், ஃபுட்பால் விளையாண்டோம், அங்கே யாருன்னு பார்க்கல, எல்லாம் ஜாலியாக சுற்றி இருந்தோம். ஆனால் இன்னைக்கு என்னுடைய பையன் அந்த என்ஜாய்மெண்ட் எல்லாம் அவனுக்கு கிடைக்காம போய்கிட்டு இருக்கு. எனக்கு பயமாக இருக்குது. அவங்க ஒருத்த அதில் எவனாவது ஒருத்தன், யாராவது ஒருத்தன் இந்த சாக்லேட்டை நீ சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்குடா, நான் எங்களுக்கு ஸ்பெஷலாக கிடைச்சிச்சுடா, இது ஒன்று ஒரே ஒரு சாக்லேட் சாப்பிடு அப்படின்னு சொல்லி அதை சாப்பிட்டு அவனுக்குள்ளே இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு எண்ணம் வந்துருமோ.
விழுந்துருவானோ, மாட்டிக்கிடுவானோ. ஒரு பெத்த தகப்பனா எனக்கு பயமா இருக்கு, என் பையனுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுக்க முடியல. அப்ப இன்னைக்கு போதை ஒரு மனுஷனை மிருகமாய் மாற்றும் பொழுது நீங்களும் நானும் நம்மளும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதனால மனுஷனுக்கு நிறைய வியாதிகள், மன அழுத்தம். ஒரு சர்வே சொல்லுது, இது வந்து இந்தியாவில் கிட்டத்தட்ட போன வருஷத்துல ஆறு லட்சத்தி ஐம்ப அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர் சூசைட் பண்ணியிருக்கான். நல்லா கவனிக்கணும், இந்தியாவில் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் பேர் சூசைட் பண்ணியிருக்கிறான். ரீசனபிள் கேட்கும்போது அதில் மூணு மாநிலங்கள் முக்கியமான மாநிலங்கள். ஒன்று ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது நம்ம தமிழ்நாடு, ரெண்டாவது நம்முடைய மத்திய பிரதேஷ், மூணாவது வெஸ்ட் பெங்கால். அப்போ இதை சர்வே பண்றான், என்னத்தினால இவ்வளோ மக்கள் சூசைட் பண்ணியிருக்காங்க? இறந்தது பதினாலு வயசுல இருந்து இருபத்தி ஒன்பது வயசு உள்ள உள்ள இளைஞர்கள். இந்தியாவில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு கோடி இளைஞர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இளைஞர்களை தாக்கி இவ்வளோ பெரிய மரணம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு ஒரு சர்வே எடுக்கும்போது அறிக்கை இப்படி சொல்லுது. இதுல முக்கியமான ரெண்டு பிரச்சனையை கண்டுபிடிக்கிறாங்க மருத்துவர்கள், சைக்காட்ரிக். ஒன்று எமோஷனல், ரெண்டு குடும்ப பிரச்சனை, ஃபினான்ஷியல் ப்ராப்ளம். இன்னொன்று, இனி அவங்களுடைய விஷயங்களெல்லாம் அவங்க சர்வே பண்ணி பார்க்கும்போது நிறைய நேரத்தில் வேலையில்லா திண்டாட்டம், உலகத்தினுடைய அந்த ப பண ஆசை, சீக்கிரமாக மேலே வரணும், வீட்டில் நிம்மதி இல்லை, படிக்க பிடிக்கலை, டீச்சரை பிடிக்கலை, சமுதாயத்தை பிடிக்கலை, அவன் வாழ்க்கையில் அவனை அவன் வெறுத்து வாழ்கிற மாணவர்களாக நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு இளைஞர்களை தாக்குகிற இந்த கொள்ளை நோய், நம்ம கொரோனாவை பார்த்து பயந்து ஒளிஞ்சோம். நம்ம பயப்பட்டு ஒளிய வேண்டியதே இந்த போதை பொருளை தான். கொரோனாலாம் கூட வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம செத்து போனால் கூட செத்துட்டு போயிடலாம். ஆனால் இது சாகவும் செய்யாது, சாகவும் விடாது. ஒவ்வொரு மாணவனையும் குடும்பத்துக்கு கெட்ட பேரை வாங்கி நாகடிச்சிடும். ஒரே ஒரு கதையை சொல்லி நான் முடிச்சிடறேன். நடந்த சம்பவம் சேலம் மாவட்டத்தில். எனக்கு ஒரு மாணவனை தெரியும். அவன் இன்ஜினியரிங் படிக்கிறான், ஃபோர்த் இயர் படிக்கிறான். சேலம் மாவட்டத்தில் முக்கியமான பிரபலமான கல்லூரி, நல்லா கவனிங்க. நாலு வருஷ படிப்பு முடிய போது அவனுடைய பேப்பர் நாற்பது பேப்பர் அரியர். இன்ஜினியரிங்கில் எல்லா பேப்பரும் அரியர். அவனுடைய பேரண்ட்ஸ் துபாயில் இருக்கிறாங்க, கேரளா ஃபேமிலி, அவங்க மலையாளி ஃபேமிலி. அவனுடைய அம்மாவுக்கு ஒரே அப்பாவுக்கு ஒரே பையன், கஞ்சாவுக்கு அடிமையாயிட்டான். இங்கே வந்து ஒரு நாளைக்கு அவன் குடிக்கிற சிகரெட் ஃபாரின் சிகரெட்டை மட்டும்தான் குடிப்பான். அவன் கஞ்சா அடிச்சு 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 ஒரு கட்டத்தில் அவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, அவனுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, கஞ்சா டெய்லி ஃபாரின் சிகரெட் குடிப்பான், கஞ்சா கிடைக்குதான்னு பாப்பா, கஞ்சா கிடைச்சி குடிச்சு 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 எல்லாமே பயங்கரமான மோசமான நிலைமைக்கு போயிட்டான். இந்த நேரத்தில் அவனுடைய பேரண்ட்ஸ் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, எப்படியாவது என் பையனை காப்பாற்றுங்க, தயவு செய்து காப்பாற்றுங்க. யாரோ என் நம்பர் கொடுத்துருக்காங்க கேரளாவிலேருந்து. நான் என்ன பண்ணுறேன், இந்த பையனை மீட் பண்ணுறேன். என்னை அடிக்கிறான், என்னை உதைக்கிறான், திட்டுறான், கெட்ட வார்த்தையில் பேசுகிறான்.
இவன் எப்படி கஞ்சா கிடைக்காம இவங்க அப்பா அம்மா பணத்தை அனுப்புறதை நிப்பாட்டிட்டாங்க, பைசாவே அனுப்பலை. இப்போ என்ன செய்கிறான், இரும்பு டப்பா இரும்பு டப்பா எடுத்துட்டு வந்து பிளாஸ்டிக் கவர், நம்ம இந்த கேரி பேகு, அதில் ஒயிட்னர், நம்ம யூஸ் பண்ணுற ஒயிட்னர், பென்னுக்கு யூஸ் பண்ணுற ஒயிட்னர் ரப் பண்ணிட்டு ஃபுல்லாக அந்த பிளாஸ்டிக் பேப்பர் அந்த டப்பாக்குள்ளே போட்டுட்டு நெருப்பை பற்ற வச்சு அணைச்சிட்றான். இந்த பிளாஸ்டிக்கும் இந்த ஒயிட்னரும் இணையும் போது, அது உருகும் போது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்மெல்லு ஸ்ப்ரெட் ஆகும். இந்த ஸ்மெல்லை நம்ம ஆள் பெட்ஷீட்டை தூக்கி போட்டு தலைக்கு மேலே போட்டு அந்த அப்படியே நம்ம இந்த கோல்டு ஜலதோஷம்லாம் வந்தால் ஆவி பிடிப்போம் பாருங்க, அந்த மாதிரி பெட்ஷீட்டை போட்டு அப்படியே உள்ளே உரியிறான், இன்ஹீல் பண்ணுறான். எப்போ கஞ்சா கிடைக்காம வரும்போது இவன் இவனுடைய அம்மா எவ்வளோ அழுதுருப்பாங்க பாருங்க, அவங்க குடும்பம் என்னவாயிருக்கும். அவனுக்கு நான் கவுன்சிலிங் கொடுத்தோம். சாமுக்கெல்லாம் தெரியும், தம்பி சாமுக்கெல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்கிறான், திருந்திட்டான், மாறிட்டான், நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்கு, ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. நான் சொல்ல வந்த விஷயம் இவ்வளவுதான். ஒரு மாணவனுடைய இப்படி நிறைய ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இருக்காங்க. இவனுக்கு உட்கார்ந்துருக்கிறத பார்த்தே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கஞ்சா அடிக்கிற பையனை நம்முடைய சேலம் ஆர்ட்ஸ் காலேஜ் கிட்டலாம் போறீங்கன்னா பார்க்க முடியும். இவனுக்கு உட்கார்ந்துருக்கிற விதமே வித்தியாசமாக இருக்கும், கண்டுபிடிச்சிடலாம். நிறைய பிள்ளைகள், நிறைய பெண் பிள்ளைகளுக்கு சொசைட்டியில் நேராக போக முடியல, நடக்க முடியல. என்ன நம்முடைய அம்மா, என்னை பெத்த என் தாய் கூட விட மாட்டேங்கிறாங்க. என் தாய், அவனுடைய தாயே அவனுக்கு காமமா தெரியுது, அவனுடைய கூட பிறந்த சகோதரி அவனுக்கு காமமா தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு உலகத்துக்குள்ள ஒரு விஷத்தை கொண்டு வந்து இன்னைக்கு உலகத்தை அழிப்பதற்கு எடுக்கப்பட்டிருக்கிற இந்த மிகப்பெரிய கொள்ளை நோய் போதை வஸ்து. இந்த கொள்ளை நோய் என்கிற போதை வஸ்துவை ஒழிப்பதற்கு ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் வைராக்கியம் வரணும், கோபம் வரணும், எரிச்சல் வரணும். எப்படியாவது இதை ஸ்டாப் பண்ணணும். அதுக்கு நீங்களும் நானும் நம்ம எல்லாம் டீமா இணைஞ்சு வேலை செய்யணும். இன்னைக்கு இந்த அரங்கத்துக்குள்ள கொஞ்சம் பேர் நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். யாரோ கொஞ்சம் பேர் தான் கேட்கறாங்க. கேட்க வேண்டியது ரோட்ல இருக்கிறாங்க, நம்ம பேச வேண்டியது ரோட்ல இருக்கிறவங்களுக்கு. பள்ளிக்கூடங்கள், தெருக்கள், மூலை மூலை மூலையா நம்ம போகணும். நம்ம ஒரு அரங்கத்துக்குள்ள இந்த விழிப்புணர்வை சொல்லி முடிச்சுட்டு விட்டுறக்கூடாது. வெளியில போகணும், ஒவ்வொரு கிராமங்களுக்கு போகணும், ஒவ்வொரு பட்டணத்துக்குள்ள போகணும், ஒவ்வொரு சிட்டிக்குள்ள போகணும், ஒவ்வொரு கேம்பஸ்குள்ள போகணும். போதையை பத்தி தெளிவா சொல்லி கொடுக்கணும். இன்னைக்கும் நான் நான் மலையாள பேப்பர் நான் அடிக்கடி படிப்பேன். இந்த மலையாள நியூஸ் மனோரமா நிறைய செய்தியை கேட்குறேன், நிறைய செய்கிறேன். ஒவ்வொரு செய்தியிலையும் நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். கூட பிறந்த சகோதரியை கற்பழிச்சிட்டோம்.
அந்த அம்மா, அந்த குடும்பம் என்னவா இருக்குன்னு நினச்சி பாருங்க. இன்னைக்கு கல்யாணம் ஆனவங்களும் அப்படித்தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு பெண்களும் ஆண்களும் இன்னைக்கு அப்படித்தான் இருக்கிறாங்க. ஒரு ஒரு நியூஸ் கொச்சின்ல வந்துச்சு, கஞ்சா அடிச்சுட்டு தன்னுடைய வஸ்திரத்தை எல்லாம் கழட்டி போட்டுட்டு நைட்டு அந்த பெரிய அறைக்குள்ள எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்க. இது ஒரு சம்பவம் கேரளாவில் நடந்துச்சு. இன்னொரு சம்பவம் நடக்குது, தாம் கஞ்சா அடிச்சுட்டு தன்னுடைய மனைவியை கூட்டிட்டு போய் இன்னொருத்தனுக்கு கொடுக்கணும். அவன் மனைவியை இவன் கஞ்சா தாம் தன்னுடைய மனைவியை கூட இன்னொருத்தனுக்கு விட்டு கொடுக்குறான். செக்ஷுவல் லைஃபுக்காக, இன்பத்துக்காக. அவன் கண்ணை மறைச்சிருச்சு அந்த கஞ்சா, அவன் கண்ணை மறைச்சிருச்சு அந்த போதை. ஸோ அழிவை நோக்கி ஓடுகிற இளம் தலைமுறையை காப்பாற்ற நீங்களும் நானும் மாறுபட வேண்டும். நம்முடைய கொள்கைகள், நம்முடைய இலக்குகள், நம்முடைய நோக்கங்கள், நம்முடைய பார்வைகள், நம்முடைய சிந்தனைகளுக்கு ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நம்ம எழும்பலண்டா அடுத்த ஜென்ரேஷனை நம்ம மனுஷனா பார்க்க மாட்டோம், மிருகங்களா தான் பார்ப்போம். பிள்ளைகளையே அழிச்சிருவாங்க. இதுல இன்னொரு பியூட்டி, இன்னொரு இன்னொரு சம்பவம் என்னன்னா, ஒரு வேதனைக்குரிய சம்பவம் என்னன்னா, இதுல நம்ம பிள்ளைகள், நம்ம பேர பிள்ளைகள், என் அக்கா பொண்ணு, என் தம்பி பொண்ணு, என் பிள்ளைங்களும் இந்த சமுதாயத்தில் இந்த கூட்டத்தில் தான் ஓடுது. கொஞ்சம் ஓநாய்களெல்லாம் சுத்தி நிற்குது. வே புலித்தோலை போடாம வேஷம் போட்டுக்கிட்டு ஆட்டுத்தோலை போட்டுக்கிட்டு நல்லவ மாதிரி நின்று என் பிள்ளைகளையும் வேட்டையாட காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம விழிப்புணர்வு கொடுப்போம். நேரம் இல்லை, நிறைய சர்வேஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. நான் ஸ்டாப் பண்ணுறேன், எனக்கு பத்து நிமிஷம் தான், அதுவே நான் ரொம்ப எடுத்துட்டேன், சாரி, மன்னிச்சிருங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நம்ம எழும்பணும். இங்கே இங்கே முடியக்கூடாது இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம். நான் சொல்கிறேன், நீங்கள் எப்படியெல்லாம் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் பண்ணுங்கள். நாங்கள் நிறைய கேம்பஸில் பண்ணுறோம், நிறைய தெருக்களில் பண்ணுறோம். போன வாரம் கூட கலெக்டரேட்டில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம், போன வாரம் பஸ் ஸ்டாண்டில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். உங்களுக்கு எதா நான் ஒரே ஒரு ஒரு ரிக்வெஸ்ட் நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு யாருக்காவது வண்டி, ஸ்பீக்கர், ஆடியோ, ஸ்பீக், லைட் எல்லாமே ஸ்பீ ஸ்டேஜோட எங்ககிட்ட ஒரு வெஹிக்கிள் இருக்குது, கா ஐ மீன் லாரி இருக்குது. அந்த லாரியை நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம். அது இலவசம். டீசல் நாங்களே அடித்து கொடுக்குறோம், டிரைவர் நாங்களே அடி தந்து விட்டுருவோம். நீங்கள் எங்கே வேணாலும் அந்த வண்டியை எடுத்துகிட்டு போகலாம், அந்த லாரியை நிப்பாட்டலாம். ஒன் சைடு அப்படியே ஹைட்ராலிக் மெத்தடில் அதை மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கிறாங்க. அது அப்படியே ஸ்டேஜாக மாறிடும். ஒரு பக்கம் அப்படியே ஸ்டேஜாக மாறிடும். நீங்கள் அதில் ஸ்பீக்கர் இருக்குது, நிறையா எல்லா வசதிகள் இருக்குது, லைட் இருக்குது, உள்ளே நீங்கள் எல்லாமே பேசுகிறதுக்கான வசதிகள் இருக்குது, ஜென்செட் வச்சுருக்கிறோம், எல்லாம் எவ்ரி திங் is there. நீங்கள் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் எடுத்துகிட்டு போய் மக்களுக்கு விழிப்புணர்வு பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். இலவசம், ஒத்த பைசா உங்களுக்கு செலவு இல்லை, ஆள் மட்டும் இருந்தால் போதும். நல்லா போயிட்டு நாடகங்கள், குறு குறு நாடகங்கள், சின்ன சின்ன விஷயங்களை பிள்ளைகளுக்கு புரிய வச்சிட்டோம்னா நம்முடைய சமுதாயத்தை காப்பாற்ற முடியும். தயவுசெய்து நீங்கள் எங்களுடைய வாகனத்தை, உங்களுக்கு அந்த ட்ரக்கு வேணும்னா நீங்கள் எப்போ கேட்டாலும் நீங்கள் எனக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். இல்லைன்னா பிரதர் பைசூல் வழியாக சொல்லுங்கள். நீங்கள் நான் கண்டா கண்டிப்பாக அந்த வண்டியை உங்களுக்கு கொடுக்குறோம். அது ஒரு சமூக பணியாகட்டும். நம்ம எல்லாம் நம்ம சமூக பணியில் இறங்குனா மட்டும்தான் இந்த சமுதாயத்துக்கு ஒரு மாற்றம் வரும். இல்லைன்னா நம்ம சமுதாயத்தில் சமாதானமாக வாழ முடியாது.
ஸோ எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பளித்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. குறிப்பாக இருக்கிற அனைத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you so much.
அல்ஹம்துலில்லாஹ். நன்றி ஐயா. சகோதரர்களே, உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்க வேண்டியது இருக்கிறது. ஆனால் எங்களுடைய மகரிப் தொழுகை நேரம் நிறைய, நாங்கள் ஒரு நேரத்தை தாண்டி உட்கார்ந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய இந்த போதையை பற்றி ரொம்ப ஆக்ரோஷமாக அருமையாக சொன்னார்கள். வாய்ப்பு இருந்தால் இன்னொரு தடவை பயன்படுத்திக் கொள்கிறோம். நன்றி ஐயா. சரி, மகரிப் தொழுகை தொழுது முடிச்சிட்டு நம்ம ஆரம்பிச்சிடலாம். எல்லாருக்கும் தொழுகைக்கு பக்கத்தில் இடம் இருக்கு. பெண்கள் அங்கே அங்கே தொழுது, அங்கே தொ இடப்படுத்தி தொழுதுருங்க.